நடிகை நளினி ராமராஜன் பத்தி இப்படி சொல்லிட்டாங்களே. நடிகை நளினி 80s டைம்ல முன்னணி நடிகையா வலம் வந்தாங்க. இவங்க tamil மற்றும் மலையாள திரைப்படங்கள்ல மோகன்லால், மம்முட்டி, விஜயகாந்த், சத்யராஜ் மற்றும் மோகன் ஆகியோரோட நடிச்சிருக்காங்க. இவங்க ராமராஜனை 1987ல திருமணம் செஞ்சுக்கிட்டு 2000ல டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சாங்க. இவங்களுக்கு அருணான்னு ஒரு மகளும் அருண் ஒரு மகனும் இருக்காங்க. இப்ப என்ன விஷயம்னா, நடிகை நளினி தன்னுடைய கணவர் ராமராஜனை பத்தி ஒரு நிகழ்ச்சியில பேசின விஷயம்தான். என்னதான் இவங்க தனித்தனியா பிரிஞ்சாலும் இன்னும் ஒருத்தரை ஒருத்தர் தவறா இதுவரைக்கும் ஒரு வார்த்தை கூட குறை சொல்லி பேசினது இல்ல. இப்படி இருக்க ஒரு நிகழ்ச்சியில நடிகை நளினி தன்னுடைய கணவர் நடிகர் ராமராஜனை பத்தி ரொம்பவே புகழ்ந்து பேசியிருக்காங்க. அது என்னன்னா, நடிகர் ராமராஜன் இவங்களுக்கு அப்பெல்லாம் லெட்டர் எழுதும்போது எப்பவுமே என் உயிரே அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணி எழுதுவாராம். அதே போல அவர் டெய்லி காரை விட்டு கீழே இறங்கி அவராவே எனக்கு மல்லிப்பூவும் அல்வாவும் வாங்கி கொடுப்பாரு. அந்த வாழ்க்கை எனக்கு ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையா இருந்துச்சு. அதே போல அவர் என்ன வேலையே வாங்க மாட்டாரு. வேணா நீங்க செய்யாதீங்க, நீங்க மகாராணி மாதிரி வாழணும்னு சொல்வாரு. காலங்கள் ஓடினாலும் உண்மை காதல் மாறுவதில்லைன்னு இவங்க மூலமா ப்ரூவ் ஆகுது.